Praise the Lord. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பு என்னவென்றால், ஒன்றை மட்டும் நினைவில் கொள், துரோகத்தால் விழுந்தவர்கள் ஏராளம். ஆனால் துரோகம் செய்தவர்களில் துரோகம் செய்தவர் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்ததாய் சரித்திரம் இல்லை. அதாவது அவர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை 30 வெள்ளிக்காசுக்காக யூதாசு காட்டி கொடுத்தான். கடைசி நாண்டு கொண்டு செத்தான். ஒரு தேசத்திலே ஒரு ராஜாவை அந்த வீரரை வந்து காட்டி கொடுத்த ஒரு ராஜா, அவன் செல்வ செழிப்பாக இருந்தான். கடைசி பார்த்தா அவன் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு கூட கண் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் துரோகம் செய்து ஒருவர் நன்றாக இருந்ததில்லை என்றது நிறைவேறிவிட்டது. எனக்கு துரோகம் செய்தவர் பார்த்தீங்கன்னா அநேகர் தவிடுபடியாகி போய் நாசமாகி போய்விட்டார்கள். நான் கண்ணால் பார்த்தேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பார்க்கவும் போகிறேன். அதனால் யாருக்கும் நீங்கள் துரோகம் செய்யாதீங்க. முயன்ற அளவுக்கு பிறருக்கு நன்மை செய்கிறவர்கள் வாழக்கூடியவராய் முயற்சி செய்யுங்கள்.